தெருவிளக்கு எரியாததால் பொதுமக்கள் திட்டக்குடி நகராட்சியை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி இருபத்தி நான்காவது வார்டில் கடந்த இரண்டு மாதங்களாக தெருவிளக்கு எரியாததால் அப்பகுதி மக்கள் திட்டக்குடி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து மழைக்காலங்களில் இரவு நேரங்களில் பாம்பு விஷவண்டுகள் மேய்வதினால் எங்கள் வீட்டில் பிள்ளைகள் மற்றும் பெரியவர்கள் முதல் கைவிளக்கை பயன்படுத்திக் கொண்டு சாலையில் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. எனவே இதை கருத்தில் கொண்டு தெருவிளக்கு சரி செய்து தரும்படி அப்பகுதி பொதுமக்கள் ஒன்றாக திரண்டு வந்து திட்டக்குடி நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். தொடர்ந்து திட்டக்குடி நகராட்சிக்கு எதிராக கோஷமிட்டனர். இதனை அறிந்த அதிகாரிகள் கோரிக்கைகளை உடனடியாக சரி செய்து தருவதாக உறுதியளித்தனர். அதன் பேரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்க தெருவில் லைட் வசதி வேணுங்க சார். கவுன்சிலர் இருக்க இப்படி எங்க தெருவில் இதை போல லைட் எரியக்கூடாது, தண்ணி வசதி இருக்கக்கூடாது, லைட்டை வீட்டு லைட்டை நிறுத்தி விடுறாங்க சார். நாங்க எப்படி எங்க தெருவில் வாயிருங்க, பாம்பு வருது, எல்லாமே செடி தம்பா இருக்கு, எங்களால அங்க இருக்க முடியல சார். எங்களுக்கு ஒரு வயசு செய்யுங்க. கைட்டா எல்லா.